காற்றுக்கு விழுந்துருச்சா? காற்றுக்கு விழுந்துருச்சுடா.
எல்லாமே பாம்பு வச்சு.
வா, ஃபர்ஸ்ட் இருந்து விளையாடுவோம்.
அது அதுக்கு அங்கே வைக்கணும்டா, காற்றுக்கு மரவாக இருக்கும்டா.
ஆமா, இதே லைவ்.
இங்கே வச்சா காற்றுக்கு விழுந்து வந்துரும்டா. காயின் பூரா காற்று கீழே விழுந்துரும்டா.
வாடா, மழை கொண்டு போயிருவோம்.
மழை பெய்யல, இங்கே வைங்க, அங்கே நல்லா இருக்குங்க. காற்றுக்கு உனக்கு காற்று மரவெல்லாம் இருக்குங்க.
இதை எடுத்துட்டு போ. வா, ஃபர்ஸ்ட் இருந்து கூட அடிப்போம்.
ஏய் அண்ணா, நீ ஷாட் விட்டுட்டு போற.
வா, கொண்டு வர தெரியாதா அவனுக்கு?
நீ என்னடா அங்க போய் வீடியோ எடுத்துக்கிட்ட?
போடுற.
சல்லு சல்லு நாட்டணும்டா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க, செஸ் விளையாட சொல்லி இருக்கவங்க நாங்க ரெண்டு
ம்
ஓகே,
பேருக்கும். ஃபர்ஸ்ட்
அடே அப்புறம் சொல்லி கொடுக்குறேன்.
டக்கு டக்குன்னு விளையாடுங்க, டைம் போயிட்டுருக்குல்ல.
சரி, விளையாட முடியாது.
எதுக்குடா? ஆனால் அப்புறம் அதை தூக்கணும், செக் ஆகாத.
அப்படியா?
நீ மறுபடியும் தூக்கிட்டு வரணும். அதை வச்சு வெட்டுறா, அந்த பின்னாடி இருக்க மந்திரி வச்சு வெட்டுறா.
என்னடா சொன்ன?
இல்லைடா, ஆ அதை கூட வச்சு வெட்டலாம். அப்படி வெட்டு.
அதுதானே மாமா நானும் பண்ணேன்.
அதையும் வெட்டல, அதையும் வெட்டல.
என் மூளை இல்லை. அது எதுக்கு நம்மளை வெட்டிக்கிட்டு இவனை வெட்டிக்கிட்டு அங்கே
டச் பீஸ்.
டச்சு பீஸ் நான் எடுத்து பின்னாடி சொன்னேன். ஏய் ராணியை குடுறா, ஓ ராணி நான் தரேன்டா.
வா, ஃபர்ஸ்ட் விளையாடலாமா?
என்னடா ஃபஸ்ட்டு வந்து ஆட்டே முடியல.
ஆ ஆ வேஸ்டா போச்சுடா ஆட்டைய உன்னால.
சலு சலு நாட்டுன்றானா ட்ரவமான்ட்டு.
சல சல நாட்டுறான்ட்டு.
உன் இஷ்டத்துக்கு நாட்ட முடியாது, நான் யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு நாட்டுவேன்.
டைம் போதுடா,
போடா
அப்பதானே வீடியோல பார்க்க நல்லா இருக்கும்ன்றல.
அப்ப போ.
சரி,
அவ்வளோவா என்னால நாட்டி விளாட முடியாது.
அதே சின்ன பிள்ளை
செக்குப்பா
செக்கா எதுக்கு வச்சுருக்க?
ராஜாக்கு
இல்லை அதை விட்டுற, மந்திரியை விட்டுற, வெட்ட முடியாதா? அது ஒரு ஸ்டெப்பு தான் போடணுமோ?
இது பொறுமையா செக்கு ஷாஷா
அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும்.
சொல்லவே இல்லையே. செக்கு
இதில் யார் செ செஸ் சாம்பியன் ரெண்டு பேர்த்தில்? ஹரிசா கமலேசானா?
கொஞ்சம் வெளியே போகும்
என்னைக்குடா உனக்கு இது,
ஆஹா வெயிட் பண்ணு.
கூட டச் பீஸ், டச் பீஸ்.
ஆஹா
உனக்கு என்னைக்குடா அந்த இது போட்டி இது வைக்கிறதுக்குன்னு சொன்னேன்?
இல்ல செக்குடா உனக்கு.
ஆ
நீ என்ன இன்னும் நானே மூவ் பண்ணல, நீ என்ன மூவ் பண்ணிட்டே இருக்க?
எங்க? சரி, நீ மூவ் பண்ணு. அதே செக் பண்ணல.
செக்கு இங்கே இருந்துச்சு, நான் அது காயினை தட்டி விட்டனால வந்துச்சு.
சரி, இப்போ நீ
என்னடா எங்கே போனாலும் அதுக்கு சாகுற வேலை தானே.
நீ
செக்கு செக்கு செக்கு.
அதை விட்டுற, குதிரையை விட்டுறா.
நம்ம சொல்லி கொடுக்க சொல்லி தரக்கூடாது மாமா.
நீ என்னத்துக்கு மாமா சொல்லி தர?
இது
பாரு மாமா, ஒன்னால போச்சு.
ஏன்னா அதை நீ வச்சது தப்பு. எப்படி இருந்தாலும் அதை வெட்டத்தான் செய்வியன்.
செக்கு
என்ன செக்கு?
எப்படிடா செக்கு வரும்? ஆ
இங்கே இருந்துச்சா?
ஆமாம்,
டச் பீஸ்
செக்கு
அங்கே வச்சா எப்படிடா செக்கு வரும்?
யானை நின்றுருக்குல செக்குடானே. என்ன
ஏன்டா யானை போயிரும்டா,
செக்கு?
எப்படி செக்கு வரும்?
ஸோ இங்கே இருந்துச்சு செக்கு.
இல்லை அது வெட்ட வேண்டியதான்டா.
வெட்ட முடியாது மாமா. வா நீ நாட்டு.
இல்லை எப்படி வெட்ட முடியாதுங்கிற?
செக்குக்கு நான் இங்கே வச்சு இங்கிட்ட வச்சா எப்படி வெட்ட முடியும்?
அது வெட்ட வேண்டியது ஒரு ஒரு ஸ்டெப்பு தான் இருக்கோ. சரி சரி சரி.
ராணி இல்லாம ஒரு வேலையும் பண்ண முடியல.
ராணி வெட்டி கொடுத்துட்டியா?
ஆமா, அவன் நானும் வெட்டிட்டு அவனுக்கும் வெட்டி விட்டு லூசு தரமா அவன் ராணி போனையா ராணி போன மாதிரி வெட்டி விட்டிய.
ராணி மெயினாக வந்து நாலு பக்கம் போகிறது ராணி ஒன்று தான்.
ஆ, அதை போய் வெட்டிட்டான்.
சரி நீ தான் நாட்டு. வேணாம்
ஆ அதை போய் வெட்டிட்டேன்னா இப்போ நீ வெட்டுற மாதிரி ஏன் வச்ச?
ஆ, அவனோட ராணி அவன் மாமா இங்க இருந்துச்சு, இங்க இருந்தா ராணி
சொல்றா. நாட்டாடே வெண்ணா நாட்டு. பேச்ச விட்டு நாட்டுறா.
சரி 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 சரி, ஆடுங்க ஆடுங்க.
போடான்ட்டு. நான் ஸ்லோவாதே நாட்டுவேன் வேண்மணிக்கு.
ஏழு மணிக்கு ஆடக்கூடாது.
ஆ போ மாமா.
வேமா நாட்டினா நல்லா இருக்கும்.
ஆ, நான் யோசிக்க வேணாமா?
நீ ஒன்றும் யோசிக்கவும் வேணாம்.
எனக்கு நான் யோசிச்சுட்டே நாட்டுவேன்.
நீ யோசிச்சு நாட்டு, நீ யோசிச்சு நாட்டு. ம் நீ
யாரா சதீஷ் பிரியன் ஹாய் அப்படின்னு போட்டிருக்காங்க.
செக்கு
யாருக்கு
உனக்கு
இது என்ன பேர்ரா?
இங்க காட்டு.
போடுறா இங்கே பேசிட்டு இருக்கேன்.
சதீஷ் பிரியாவா?
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்றா.
ஹாய்.
தப்பா தெரியுதுடா. சரி நீ தான் நாட்டு.
நீ தானே எனக்கு இருக்கு. அப்ப நான் என்ன நாட்டு இல்லையா?
ஆ நாட்டிட்டேன். நீ நாட்டிட்டேல, நான் செக் வச்சிருக்கேன்
ஆ, ஏ இன்னும் நாட்டு இல்லைல.
ஹாய் ஹாய்.
மாமா. இப்பதான் மாமா இவன் செக் வச்சிருக்கீங்க
இல்லை நான்
டேய்,
நாட்டினாங்க.
அதை கவனிக்கல, நான் உங்கள் ஆட்டை நான் கவனிக்கல. நான்
நான் வந்து
ஆ
வீ நான் வீடியோ போயிட்டு இருக்கேன்.
வெட்டிட்டேன்
எனக்கு
வெட்டிட்டேன்.
போ, எனக்கு தெரியாது. நீ போங்காட்டமா பண்ணிட்டு இருக்க.
சண்டை விடாமல் விளாடுங்க.
போடான்ட்டு நான் விளையாடவே இல்லை.
டேய் நீ தான். சரி அந்த மூட்டை கொண்டு போவோம்.
இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, போடா.
செக்குடா அப்பா அதை வச்சது.
நான் எதுக்கு நான் இங்கேயே வச்சேன் உனக்கு? உன் இஷ்டத்துக்கு இங்க தூக்கி வச்சுட்டு இருக்க.
சரி விட்றா வா. ஆனாட்டு போக மாட்டேன் பண்ற அழகா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செஸ் சாம்பியன் ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்காங்க.
ஆமா, நான் போக மாட்டேன் பண்றேன்.
இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அனைவரும் லை லைவில் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
செக்கு இந்த உனக்கு செக்கு.
அப்ப ஒன்னு ஒண்ணு நான் தூக்கிட்டு போட்டுமா?
ஏய் எனக்கு எப்படி செக் வருது?
ஸோ செக்கு
செக்கு தான் நான் மறைச்சிட்டேல, உனக்கு செக் வந்துருச்சுல. நீ எனக்கு செக்கு வெட்டிட்டு.
ஐயோ
வா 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 போட.
வா.
இல்லை அப்படியே செக்கு.
இல்லை நீ
ம், எத்தனை செக்கு? வேணாம் வேணாம், அந்த மாதிரி டச் பீஸ்.
டச் பீஸ் டச் பீஸ் வை வை.
நீ ஏன் சொல்ல போற? அப்ப இல்லீகல் மூவ் ஆக்குவ நீ வேணும் பண்ணிக்க. எனக்கு தெரியாது, போடா
இல்லீகல் மூவ் ஒன்று டச் பீஸ் ஒன்று
போடா, எனக்கு தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் செக் செக்கு
ஏன்னா ஏற்கனவே அதை ஃபஸ்ட்டு வெட்டணும்னு தான் இது ஒன்று, மறுபடியும் அதிலே வை வைக்கிறேன்.
நான் வேணும் பண்ணிக்கிறேன்.
ஆ, அப்புறம் எதுக்கு மல்லு கட்டு சண்டை விட்ற வேணும்னே வைக்கிறதுக்கு?
செக்குடா.
எங்கே செக்கு? அப்பதான் நான்
எதுக்குடா சிப்பாய்க்கு ஆசைப்படுற?
இப்போ சிப்பாயத்தை காலி பண்ணியாச்சுன்னா தானே நம்ம அடுத்த பெரிய மந்திரியெல்லாம் ஈஸியாக தூக்கிடலாம். என்ன எட்டு பேர் வந்து டக்கு டக்கு டக்குன்னு குறைஞ்சிட்டு வரீங்க, லைவ் வீடியோ பார்க்க பார்க்க மாட்டீங்க.
செக்கு ஸ்ட்ரைட் செக்கு. யானையை வச்சு நாக்கு வலிக்கதான் வேணும் அப்படின்னு சொல்லணும். நான் ஃபர்ஸ்ட் டூ ஸ்டெப்
நண்பர்களே லைக் பண்ணுங்க. என்ன லைக் பண்ண மாட்டீங்க?
அவ்வளோ சீக்கிரம் உன்னை ட்ரா ஆக்க விட மாட்டேன். இந்த ராணி வாபஸ் இந்த வச்சு போட்டோ.
வாங்கிக்கோ.
செக்கு
ராணியா வயசு ராணியா வயசுட்டாண்டா.
செக்கு செக்கு வாடா.
Pankajam Matric school students Bodinayakkanur.
இந்தா ஃபர்ஸ்ட் செக்
இப்போ யார் இதில் வின்னிங்கு?
செக்.
ஹரிஸ் என்பவர் ஜெயிக்க போகிறார். என்ன ஹரிஸ் தான்டா ஜெயிக்க போகிற? கிளைமேக்ஸ் வரைக்கும் நம்ப முடியாதுங்கிறியா? கமலேஷ் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவேன்.
இன்னொன்று வாபஸ் வாங்குவோம். இன்னும் நான் வாபஸ் வாங்கிடலாரு. அப்போ இந்த சீக்கிரமாக செக்மேட் ஆக்க முடியும். இன்னொரு ராணியை வாபஸ் வாங்கி விளையாட போறேன்.
இதெல்லாம் இந்த பக்கம் எடுத்தோம்னா இதா இது.
தெரில. இந்தா செகண்ட் ராணி வாபஸ்.
சரி வாங்கிக்கோ, அவ்வளோ வேணா வாங்கிக்கோ.
செகண்ட் ராணி வாபஸ் வாங்கிட்டேன் மாமா.
ம்
செகண்ட் ராணி வாபஸ். என்ன பாரு, செக் மாட்டேன் வச்சிடுறேன். இந்த காயினை மட்டும் என்ன கண்ட வந்தாலும் தூக்க மாட்டேன்டா.
சரி தூக்காத.
சரி மூவ் பண்ணு. சொக்குடா. அப்படியே கார்னர் கொண்டு வா. செக்கு இந்த இருக்குல்ல.
இதான் செக்கு.
வேண்டாம் வேண்டாம்.
உனக்கு ஐடியா சொல்லவா? இந்த வச்சா செக் மாட்டேன்னு வச்சுக்கோ.
இப்போ யார் ஜெயிச்சது?
ஹரிஷ்க்கு நான் சொல்லி கொடுத்தேன்.
உருட்டாத போடா.
நான் சொல்லி கொடுத்தனால இங்க வச்சா செக் மாட்டேன்னு.
இன்ன வரையும் நான் தானே.
அது அவனா வைக்கணும்.
நான் தானே ஜெயிச்சது.
ஆமா, நான் தானே சொல்லி கொடுத்தேன் அவனுக்கு.
ஆ
இந்த சைடு வச்சா செக் மாட்டேன்னு.
அப்ப இதானே காயின் நான் தானே வாபஸ் வாங்கினேன்.
சரி வா, திரும்ப வரியா? திரும்ப வரியா?
இதானே காயின் நான் தானே வாபஸ் வாங்கினேன். நீ ஏன் வச்சுட்ட?
சரி வா வா வச்சுக்கோமா திரும்ப.
போ, பயந்துட்ட.
ஆமா, இந்த இந்த வீடியோ தள்ளிக்கோ.
ஆ
கட் பண்ணி கட் பண்ணி.
எந்த வீடியோ? இரு இரு இரு, கட் பண்ணிக்கிறேன் பொறு.
ஏ போடா, நான் போன செஸ் விளையாட ஆட மாட்டேன்.
செஸ் விளையாட்டில் ஹரிஸ் என்பவர் ஜெயித்து விட்டார்.
தோத்து விட்டான் போதும்.
இருடா இருடா, அவசரப்படா.
கட் பண்ணி விடு.
குத்தி போடுவேன்டா.
என்ன இப்ப எதுக்குடா நீ சண்டை விட்ட?
ஏலே
மாமா இப்ப எதுக்கு மாமா இவ குத்துனியா?
என்னங்கடா உங்களோட ஒரு வீடியோ எடுக்க முடிய மாட்டேன், சண்டை போட்டுருவீங்க. ஏய் ஏலே விட்றா. ஏ பன்னெண்டு அட பாவி, பன்னெண்டு கிழிச்சு போட்டுருங்க.
மாமா தள்ளிக்கா.
இல்லை கம்முனுறா.
நல்ல மாமா.
ஏ கம்முனுறா. ஏ ஹரிஸ் இங்கே வா, இங்கே வா.